அடியாளை இந்த இடத்துல சிறுசாட்சியாக நிறுத்தின தேவனுக்கு நன்றி. இந்த போன மாதம் வந்து மூணு வாரம் நல்லா கஷ்டப்பட்டேன். எனக்கு ஜலதோஷம், காய்ச்சல், நல்லா கஷ்டப்பட்டேன். பாஸ்டர் இந்த ஒரு ஞாயிறு வந்து பாஸ்டர் நம்ம ஜெபனை வந்து சூடலன்ட்டு அன்னிருந்து காய்ச்சல் மாறிச்சு. மூணு நாள் இந்த மூணு வாரத்துலேயும் நல்லா ஜலதோஷம், காய்ச்சல், காது வலி அதுலேயும் ஏசப்பா என்னை மட்டும் இந்த சுகத்தோட பலத்தோடு பாதுகாத்துற, இரு பிள்ளைகளையும் சுகத்தோட பலத்தோடு பாதுகாக்கிற. இளையவளுக்கு வந்து இங்கேண்டு வந்து இங்கேண்டு போச்சுட்டே நாங்கள் பிந்தி பிந்திச்சு பிந்தி பஸ் ஸ்டாப்பில் போனோம். பஸ் எடுத்தாச்சு. எடுத்து திடீர்னு ஏசப்பான்னு சின்ன பஸ் சொல்லிட்டு உங்களுக்கு இடம் இந்த வண்டி கிடைக்கணும். நாங்கள் அப்புறம் போய் சவிட்டி வண்டி எடுத்தாச்சு. ஏசப்பா கிருபையில தாள் நிறுத்தி அவளை போக கர்த்தர் கிரு கிருபை செய்தார். ஏசப்பாவுக்கு நன்றி. இந்த போன மாதம்தான் இந்த அப்போ ஏசப்பா கஷ்டங்கள் மத்தியிலும் பிரச்சனை பாடல் மத்தியிலும் நல்ல போராட்டம், போராட்டத்து மத்தியிலும் ஏசப்பா என்ன இம்மட்டும் என்னை சு என் குடும்பத்தை சுகத்தோடு பலத்தோடு போகிறவரெல்லாம் ஏசப்பாக்கு சுகத்தையும் பலத்தையும் பாதுகாத்தாரு. அம்மாய்க்கு போன மாதம் நல்லா கூடுதலாச்சு. பிரச தலைக்கு ஏறி இந்த ஆறு அன்னைக்கு வர இந்த ராத்திரி விடிய ராத்திரி அந்த போன் வந்து இந்த கூடுதல்னு ஏசப்பா ஒரு ஆபத்தை சலாடி அம்மை பாதுகாத்தார. கண் பார்வை கஷ்டம்தான், அப்புறம் போக முடியாது, பிடிச்சி தான் கொண்டு போக முடியும். இன்னும் போயிட்டு தான் வந்து ஆறண்ணே தாப்பனே போ போயிட்டு தொடங்க முன்ன வந்து சேரணும். ஏசப்பா தொடங்க முன்ன ஏசப்பா கூட்டி சேர்த்தார். ஏசப்பாவுக்கு நன்றி. எங்களையும் இந்த இன்னும் இந்த இன்னும் ஆறாம் நேரத்தில் வந்து ஏசப்பா அந்த ஜெபம் ப பாட்டு பாடிய தேசத்துக்காக ஜெபிக்கும்போது ஒரு கூட்டம் ஜனங்கள் வந்து இந்த தலையில் கிரீடம், சின்ன கிரீடம், சின்ன பிள்ளைகளை போல் வரிசையாக போய் கொண்டிருந்தது கண்ணால் கண்டு நான் அதை பார்த்து நான் நல்ல சந்தோஷப்பட்டேன். என் உள்ளத்தில் புதிய மாற்றத்தை இயேசு காண செய்தார். ஏசப்பாவுக்கு நன்றி சொல்லி சாட்சியம் முடிக்கிறேன்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கடந்த மாதம் முழுவதும் கண்மணி போல பாதுகாத்து இந்த நாளை காண செய்த தேவனுக்கு கோடி ஸ்தோத்திரம். மட்டுமல்ல, ஒரு பையனுக்கு வெளிநாட்டில் இருந்தான், அவனுக்கு அட்டாக்காக இருந்தது. அவர்கள் வந்து அழுது கொண்டு, நாங்கள் ஆஸ்பத்திரிக்கு போகிறோம், நீங்கள் ஜெபிக்க வேண்டும் என்று. ஒன்றும் செய்யாது, நான் ஜெபிக்கிறேன், இனி அடுத்த மாதம் சாட்சி செல்வேன் என்று பொரு பொருத்தன் சொன்னேன். அவர்களுக்கு சொன்னார்கள், நீங்கள் சொன்ன மாத்திரத்திலே ஒரு மணிக்கூருக்குள்ள அந்த டாக்டர் சொன்னார், ஒன்றும் செய்யாதென்று. நாங்கள் பயந்தோம். கர்த்தர் அந்த இடத்துல இந்த சாட்சி சொன்ன மாத்திரத்திலே கர்த்தர் ஒரு அற்புதம் செய்தார். அதுக்கு கோடி ஸ்தோத்திரம். அது மட்டுமல்ல, போன மாதம் கடைசி நாள் நாங்கள் ஜெபிப்பதற்கு நானும் சகோதரியும் போகும்போது எனக்கு கொஞ்சம் முடியலை, வீட்டிலேருந்து எழும்பி வரவே முடியலை. அப்போது நான் சொல்லிட்டு வந்தேன், தேவதாசன் வீட்டில் இருந்தால் ஜெபித்து கொண்டு போவேன், பயப்படண்டாம், கர்த்தர் சித்தம் எதுவோ அதன்படி நடக்கட்டென்று. தேவதாசன் இருந்தார். ஜெபித்து கொண்டு போ ரெண்டு பேரும் நானும் சகோதரியும் ஜெபித்து கொண்டு போனோம். போன மாத்திரத்திலே கர்த்தர் போக போக எனக்கு பலவீனம் எங்கே போச்சென்று தெரியாது. கர்த்தர் தூர தேசத்துக்கு அங்கங்கே போவதற்கு கர்த்தர் கிருபை செய்தார். எங்களுடைய சித்தம் இல்லை, கர்த்தருடைய சித்தத்தினால் செய்ய கிருபை செய்தார். அது மட்டுமில்லை, என்னுடைய குடும்பத்திலும் பிள்ளைகளுக்கு அடிக்கடி பலவீனம் வந்தாலும் கர்த்தர் பெரிய பெரிய அதிசயமாக சுகம் பலன் தந்தார். வீட்டு மகனுக்கு மட்டும் சுகம் தந்தார். கர்த்தர் மட்டும் செய்த நேசருக்கு கோடா கொடி ஸ்தோத்திரத்தோடு சாட்சியை முடிக்கிறேன். எங்களுக்காக அனுதினமும் திறப்பிலிருந்து ஜெபிக்கிற பாஸ்டர் குடும்பத்துக்கு நன்றியை செலுத்துகிறோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கடந்த ஒரு மாத காலம் ஏசப்பா கண்ணின் மணியை போல பாதுகாத்தாங்க. ஏசப்பாக்கு கோடா கொடி ஸ்தோத்திரம். ஒரு நாலு நாட்களுக்கு முன்னாடி எனக்கு அதிகாலையில் வந்து ரொம்ப இடுப்பு வலியாக இருந்தது. நான் ஜெபேனை போட்டுட்டு ஏசப்பாட்ட பொருத்தனை பண்ணி ஜெபம் பண்ணேன். ஏசப்பா, நான் வந்து உபவாச கூட்டத்தில் சாட்சி சொல்ல, ஏசப்பா எனக்கு நல்ல சுகத்தை தாங்கன்னு சொல்லிட்டு நான் ஜெபேனை போட்டுட்டு நான் படுத்தேன். ஏசப்பா நல்ல சுகத்தை தந்தாங்க. போன வாரம் பிள்ளைக்கு வந்து நல்ல காய்ச்சல், இருமல், நல்ல சளியாக இருந்தது. முழங்கால் ஜெபத்தில் வந்து முழங்கால் ஜெபம் வரும்போதும் நல்ல காய்ச்சல் இருமலாக இருந்தது. முழங்கால் ஜெபம் முடித்து விட்டு வீட்டுக்கு போகும்போது காய்ச்சல் இரும இருமலை ஏசப்பா வந்து பரிபூர்ண விடுதலை தந்தாங்க. ஏசப்பா கொடா கொடி ஸ்தோத்திரம். எங்கள் வீட்டு பக்கத்தில் காம்பவுண்டுக்கு காம்பவுண்டோட சேர்ந்த ஒரு முருங்கை மரம் நின்னது. அந்த முருங்கை மரத்தில் வந்து இலை ஃபுல்லாகவே அந்த வெள்ளை கலர் புள்ளி புள்ளியாக இருந்தது. ஒரு இலை கூட இல்லாமல் எல்லாமே அப்படி இருந்தது. என் ஹஸ்பண்ட் வந்து எறும்படி போட்டுச்சு, அது சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இன்னும் கொஞ்ச நாள் ரெண்டு மூணு மழை பெய்தவரை இந்த இலையை வந்து தொடக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் திரும்ப அந்த இலை வந்தபோது அந்த கேடு அப்படியே தான் இருந்தது. ஒரு நாள் நான் சர்ச்சில் வந்தேன். சர்ச்சில் வந்தால் பிள்ளை சுகம் இல்லை. அப்போ அப்பா சொன்னாங்க, அந்த மரத்தில் இருந்து நீ வந்து இலையை பறித்து பிள்ளைக்கு தண்ணி காய்ச்சி ஜெபனை விட்டு கூட அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், அதில் வந்து இலையை வந்து எடுக்க முடியாது, இப்படி கேடு விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்பாட்ட சொன்னேன். ஆனால் அப்படி சொல்லிட்டு நான் வந்து பிள்ளையை கூட்டிகிட்டு போனேன். அப்புறம் சுடு தண்ணியில் ஜெபனை விட்டு கொடுக்க சொன்னாங்கப்பா. அப்படியே நான் கொடுத்தேன். அடுத்து கொஞ்ச நாள் ஆக ஆக அந்த இலை கேடு மாதிரி அதிலேருந்து வருகிற அந்த திழு திழுந்து அந்த இலைகளெல்லாம் வந்து ஃபுல்லாகவே அந்த கேடு இல்லாமல் ஏசப்பா மாற்றி தந்தாங்க. இப்போ கொஞ்சம் நிறைய இலை நல்லா அழகாக இருக்குது. இப்போ அதிலேருந்து நாங்கள் வந்து இலையை பறித்து நாங்கள் தேவைக்கு நாங்கள் யூஸ் பண்ணுவோம். ஏசப்பா அப்படி அற்புதமாக எங்கள் குடும்பத்தை நடத்தி வராங்க. ஏசப்பா கோடா கொடி ஸ்தோத்திரம். பல பாடுகள் மத்தியில், வேதனைகள் மத்தியில் ஏசப்பா அவருடைய கரத்தின் நிழலினால் எங்கள் தாங்கியென்று நடத்துகிறார். ஏசப்பாக்கு கோடா கொடி ஸ்தோத்திரம். எங்களுக்காக அனுதினம் திறப்பிலே நான் ஜெபிக்கிற அப்பா அப்பா குடும்பத்துக்கு நன்றி சொல்கிறேன்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எனக்கு போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப முடியாமல் இருந்தேன். நான் ஆண்டிகிட்ட சொன்னேன். ஆண்டி ஒன்றும் இல்லைன்னு சொல்லி சூடு தண்ணியில் ஜெபம் ஊட்டி தந்தாங்க. நான் அந்த ப்ரேயர் முடியும் முன்னாடி எனக்கு அதில் நல்ல சுகம் கிடச்சி. சுகம் தந்த ஏசப்பாக்கு நன்றி. எனக்காக ஜெபித்த அங்கிள், ஆண்டி, சின்ன பசங்க நன்றி சொல்லி சாட்சியம் முடிக்கிறேன்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசப்பா வந்து கடந்த ஒரு மாதம் முழுவதும் என்னையும் என்னுடைய குடும்பத்தையும் சுகபத்திரமாக பாதுகாத்த ஏசப்பாவுக்கு ஸ்தோத்திரத்தை செலுத்துகிறேன். அடியாளுடைய சரீரத்தில் கடந்த மாதம் வந்து ஒரு பதினஞ்சாம் தேதிக்கு பிறகிலிருந்தே ஒரு பலவீனம் என்னை தாக்கி கொண்டிருந்தது. செப்டம்பர் மாதம் அந்த பாடுகள் இருந்தது. அதன் பிறகு அந்த பாடு இல்லாது இருந்தது. இருபத்தி ஏழாம் தேதி நம்முடைய சபையில் வந்து முழங்கால் ஜெபத்தை வந்து பாஸ்டர் நடத்தினாங்க. நடத்தும் பொழுது ஒவ்வொரு குடும்பத்திற்காகவும் பத்து நிமிடம் பிரத்யட்சமாக ஜெபம் ஏறெடுக்கப்பட்டது. அப்பொழுது என்னுடைய பெயரை சொல்லும் பொழுது சரீரத்தில் அவ்வப்போது வருகிற பலவீனங்களை எசப்பா மாற்றி தராங்க அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணாங்க. அதிலிருந்து அந்த பலவீனம் இல்லாதபடி எசப்பா என்னை இம்மட்டும் காத்து நடத்துறார். அதற்காக எசப்பாவுக்கு ஸ்தோத்திரம். அது மட்டுமில்லை, ஒன்றாம் தேதி எசப்பா வந்து வார்த்தைகள் வைக்கும் பொழுதே ஒரு சில உபத்திரவங்கள் உண்டு. அது சண்டையினாலும் வரலாம், மனவேதனையினாலும். அதன்படி அந்த வார்த்தையின்படியே சண்டைகள் மனவேதனைகள் எங்கள் குடும்பத்தை சூழ்ந்து கொண்டது. ஆனாலும் ஏசப்பா என்னை என்னுடைய குடும்பத்தை பத்திரமாக பாதுகாத்ததற்காக ஏசப்பாவுக்கு ஸ்தோத்திரத்தை செலுத்துகிறேன். சமாதான குறைவு இருந்து கொண்டு அந்த சமாதான குறைவை ஏசப்பா மாற்றினாங்க. அதற்காக ஏசப்பாவுக்கு ஸ்தோத்திரம். கழிந்த வருடம் வந்து பதினொன்றாவது மாதம் வார்த்தை வைக்கும்போது சமாதான குறைவை கொண்டு வருகிற பிசாசனுடைய கிரியைகளை மாற்றி ஏசப்பா மாற்றி தருவாங்க அப்படின்னு ஏசப்பா வார்த்தை வச்சுருந்தாங்க. அதன்படியே இந்த ஜனவரி மாதம் ஜனவரி மாதத்திலிருந்து ஒரு பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறமாக அந்த சமாதான குறைவுகளை மாறி ஏசப்பா சுகபத்திரமாக சமாதானத்தோடு நாங்கள் குடும்பமாக இருக்க எங்கள் வீட்டில் உள்ள சண்டைகள் மாற ஏசப்பா இறக்கம். அதற்காக ஏசப்பாவுக்கு ஸ்தோத்திரம். கடந்த வருடம் டிசம்பர் மாதம் ஒரு சில தேவைகளை ஆண்டவர் சமூகத்தில் வைத்து ஒரு சில விண்ணப்பங்கள் வைத்திருந்தேன். அந்த விண்ணப்பத்திற்கெல்லாம் ஆண்டவர் செவிசாய்த்து நான் என்ன விண்ணப்பம் வைத்திருந்தேனோ அந்த விண்ணப்பத்தை ஏசப்பா வந்து நிறைவேற்றி கொடுத்தாங்க. அதற்காக ஏசப்பாவுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். இம்மட்டுமாக ஒரு எந்த ஒரு வீண் செலவுக்கும் ஒப்பு கொடுக்காதபடி என்னையும் என்னுடைய குடும்பத்தையும் சுகபத்திரமாக பாதுகாத்த ஏசப்பாவுக்கு ஸ்தோத்திரத்தை செலுத்துகிறேன். எங்களுக்காக அனுதினமும் ஜெபம் பண்ணுகிற பாஸ்டர் பாஸ்டருமா சின்ன பாஸ்டர் நன்றி சொல்லி என்னுடைய சிறு சாட்சியை முடிக்கிறேன்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அடியேன் சாட்சி இந்த தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். எனக்கு வந்து போன மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஒரு முழங்கால் ஜெபம். அன்னைக்கு காலமலண்டே எனக்கு வந்து ரொம்ப குறுக்கு வலியாக இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்போ நான் அங்கே முழங்கால் ஜெபம் ஆனால் அங்கிள் நடத்தியிருந்தாங்க. அப்போ நான் போகும்போது சொன்னாங்க, எனக்கு ரொம்ப பேக் பெயினாக இருக்குது அப்படின்னு. அவங்க வந்து ப்ரேயர் பண்ணி விட்டாங்க. ப்ரேயர் பண்ணி விட்டு சொன்னாங்க, அம்மா கிட்ட வந்து வீட்டில் போய் ப்ரேயர் ஆயில் போட்டு கேளு அப்படின்னு. அப்போ அம்மா ப்ரேயர் ஆயில் போட்டு விட்டாங்க நைட்டு. அது ரெண்டே ஏசப்பா படிப்படியாக அந்த முதுகு வலி மாற ஏசப்பா கிருபை செஞ்சாங்க. அதுக்காக ஏசப்பாக்கு ஸ்தோத்திரம். அதுக்கப்புறம் வந்து ஒன்றாம் தேதி வந்து நைட்டு அப்பா வந்து குளவி கூட வந்து அதை எரிச்சிட்டு இருந்தாங்க. அதில் ஒரு குளவி வந்து என்னை கொட்டிட்டு, அப்போ அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன். அப்போ அவங்க சில ஆ ஆலோசனை தந்து இதன்படி செய் அப்படின்னு சொன்னாங்க. அது செஞ்சேன். அந்த வலி மாறும் ஏசப்பா கிருபை செஞ்சாங்க. அதுக்கப்புறம் ஃபிஃப்த்து செமஸ்டருக்கான ரிசல்ட் வந்துச்சு. அதுலேயும் எந்த அரியரும் இல்லாமல் பாஸ் ஆக ஏசப்பா கிருபை செஞ்சாங்க. எனக்காக ப்ரேயர் பண்ண எனக்கு சுதந்திர ஏசப்பாக்கு ஸ்தோத்திரம். எனக்காக ப்ரேயர் பண்ண பாஸ்டர் அங்கிள், பாஸ்டர் ஆண்டி, சின்ன பாஸ்டர்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கழிஞ்ச மாதம் எங்களை கண் என் குடும்பத்தையும் கண்மணி போல பாதுகாத்த ஏசப்பாய்க்கு நன்றியை சொல்லி ஸ்தோத்திரம். எனக்கு முதுவலி கொஞ்சம் நாள் கொண்டே இருந்து கொண்டு இருந்தது. ஏசப்பா எனக்கு அற்புத சுகத்தை தந்தார். ஜெப எண்ணெய் போட்டு கொண்டே இருந்தேன். ஏசப்பா அற்புத சுகத்தை தந்தார். அடுத்து வீட்டில் பயங்கர பிரச்சனையும் போராட்டம் மத்தியிலையும் மனசுக்கு நல்ல கஷ்டமாக இருந்தது. ஏசப்பா என்னை மனசுக்கு தைரியத்தை தந்து கொண்டே இருக்கிறார். பாஸ்டர்கிட்ட சொன்னேன், அவருக்கு நல்ல ப்ரேயர் பண்ணுன்னு சொல்லியிருந்து. சின்ன பாஸ்டர் வந்து பயங்கர கஷ்டமாக இருக்குது, அதனால் நீங்கள் நல்ல ப்ரேயர் பண்ணுங்கன்னு சொல்லிகிட்டே இருந்திருந்து. ஆனால் ஏசப்பாட்ட காலமே இரும்பிருந்து, ஏசப்பா இப்படி போராட்டங்கள் இருக்கிறது, நீங்கள் என் குடும்பத்தை கண்மணி போல பாதுகாத்து என்னை ஆசீர்வதிங்க அப்பான்னு நினச்சேன். ஏசப்பா அந்த இடத்துல எங்களை பாதுகாத்து கொண்டு இருக்கிறாரு. நல்ல போராட்டமாக இருக்க நேரத்துலையும் ஏசப்பா எங்களை தாங்கி கொள்ளுங்க அப்பான்னு நினச்சி கொண்டே இருந்து ப்ரேயர் பண்ணிகிட்டே இருக்கேன். ஏசப்பா எங்களை பாதுகாத்து கொண்டு இருக்கிறாரு. எந்த ஒரு போட்ட போராட்டத்திலையும் எங்களை ஒப்பு கொடுக்காதபடி, வீண் செலவுக்கும் போகாதபடி, கஷ்டத்தில் மத்தியிலையும் எங்களை அற்புதமாக எங்களை நடத்தி கொண்டதுக்காக ஏசப்பா ஸ்தோத்திரம். எங்களுக்காக ஜெபித்த பாஸ்டருக்கும் பாஸ்டர் அம்மைக்கும் சின்ன பாஸ்டருக்கும் நன்றி சொல்லி என் சாட்சியை முடிக்கிறேன்.
கர்த்தர் மத்தியிலே நான் ஒரு சாட்சி. கர்த்தர் சோத்திரம். எவ்வளோ வேதனையும் கஷ்டமும் நான் வந்த பிறகும் நான் தூர வாங்காத நான் நம்மோடு நான் அளந்திருந்தேன். கர்த்தர் சோத்திரம். எனக்கும் எனக்கு குடும்பத்துக்காக எனக்கு ஆண்டவருக்கு மக்க தான் ஜெபித்தது உண்டு. கர்த்தர் சோத்திரம். என் மரண தரவாடு வந்து கர்த்தர் சோத்திரம். நான் இப்போ இந்த உலகத்தில் இருக்கண்டான்னு எனக்கு தோணுச்சு. கர்த்தர் சோத்திரம். அவ்வளோ வேதனைப்பட்டேன். கர்த்தர் சோத்திரம். எனக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நீதியும் பொறுமையும் தாழ்மையும் தந்தவர் அவர் நல்லவர். எனக்கு ஆண்டவருக்கு மக்கள் தான் ஜெபந்தான் பேராக இருந்து கர்த்தர் சோத்திரம். என்னுடைய கணவனை ம என்னுடைய மகன் நடித்தான். கர்த்தர் சோத்திரம். நான் அதிலே நான் மிகவும் வருத்தப்பட்டேன். கர்த்தாவே, இந்த அவசர வீட்டில் இது ஒரு மரணம் நடந்தால் எப்படி நடக்கும் ஆண்டவரே, அவனை ஜெயிலில் எல்லாம் கொண்டு போனேன்னு நான் ஆண்டவரோடு ஒப்பு கொடுத்தேன். கர்த்தர் சோத்திரம். ஆண்டவரும் மக்கள் தான் எனக்கு முழங்காலில் நின்று எப்பளும் ஜெயிச்சது உண்டு. நான் தான் பாவியாக நடக்க, நான் துரோகியாக நடக்க, என்னோட எவ்வளோ சுகத்தையும் பலனும் அவர் தந்தார். கர்த்தர் சோத்திரம். நான் மரணம் தருவார் அவன் இன்னும் உலகம் எனக்கு வேண்டான்னு தோணுச்சு. கர்த்தர் சோத்திரம். எனக்கு ஒரு ஆள் வந்து சொல்லிச்சு, நீ அந்த நினைவை எல்லாம் விட்டு நீ என்னோட நடைன்னு சொல்லிச்சு. கர்த்தர் சோத்திரம். அதுக்கு பிறகு எனக்கு நல்ல சமாதானத்தையும் நல்ல சந்தோஷத்தையும் நீதியும் பொறுமையும் தாழ்மையும் தந்தார். கர்த்தர் சோத்திரம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அடியாளையும் இந்த இடத்துல ஒரு சிறு சாட்சியாக நிறுத்தின தேவாதி தேவனை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். கடந்த ஒரு மாத காலமும் அடியாளையும் அடியாள் குடும்பத்தையும் கர்த்தர் கண்மணி போல எந்த பொல்லாப்புக்கும் ஒப்பு கொடுக்காதபடி பாதுகாத்து வந்த தெய்வற்காய் கர்த்தாதி கர்த்தாவே நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். கடந்த இருபத்தி ஏழாம் தேதி திங்கக்கிழமை சாயங்காலம் ஸ்கூல்லேருந்து வந்துட்டு நம்ம முழங்கால் ஜெபத்துக்காக நான் ஸ்கூ வந்து கொண்டுட்டு இருந்தேன். நான் டூ வீலரில் வந்துட்டே இருக்கும்போது அந்த ஏட்டக்கோடு ஸ்கூல் பக்கத்தில் வரும்போது இந்த ஸ்பீட் பிரேக்கர் ஆகும் பக்கத்தில் வரும்போது என்னை அறியாமலே வண்டி வந்து மறைஞ்சு டைவ் அடிச்சிட்டு, அப்போது நானும் வண்டியுமா சேர்ந்து அந்த இடத்துல உருண்டதாக விழுந்த. அப்போ எப்படி விழுந்த என்னன்னு இப்போது எனக்கு தெரியாது. அப்படி விழும்போது நல்லா எங்கெல்லாமோ அடிக்க, தலையெல்லாம் போய் அடிக்க தெரியுது, எங்கெல்லாமோ அடிக்கிறது எல்லாமே தெரியுது. அந்த கண்மூடி திறக்க நேரத்துக்குள்ளாடி ஏதோ நடந்து முடிந்ததாய் காணப்பட்டது. அப்போ ஏன்னா அந்த நடக்க எல்லாம் முடியலை, முட்டெல்லாம் பயங்கர வலியாக இருந்து உடனே ஆட்களெல்லாம் தூக்கி கொண்டு அந்த சைடில் அந்த கிணற்றுக்கிட்ட உட்கார வச்சுட்டு தண்ணி டீயெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. உடனே அங்கே நின்னவங்க எல்லாருமே இப்போ சொன்னாங்க, ஒரு ஆட்டோ பிடிச்சி பக்கத்தில் ஹாஸ்பிட்டல் போய் இன்ஜெக்ஷன் போடுவோம் அப்படி எல்லோரும் கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. நான் எதுவும் வேண்டாம், எங்கள் ஹஸ்பண்ட் இப்போ வருவாங்கன்னு சொல்லிட்டு ஹஸ்பண்டுக்கும் ஃபோன் பண்ணி பாஸ்டரும் ஃபோன் பண்ணியிருந்தேன். அப்போ இங்கே ஆராதனை ஆரம்பிச்சிருந்ததுனால பாஸ்டரால் எடுக்க முடியலை. உடனே கணவர் உடனே வந்தாங்க. வந்துட்டு இப்போ எல்லோரும் அதில் ஃபோர்ஸ் பண்ணாங்க, எப்படியாவது சீக்கிரம் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போங்கன்னு. நான் இப்போ கணவராட்ட சொன்னால், நம்ம ச நான் சபைக்காக கிளம்புனது ஜெபத்துக்காக, என்னை சபையில் கூட்டிகிட்டு போங்க, அங்கே போயிட்டு பார்த்துக்கலாம், முதல்ல என்ன சர்ச்சில் கூட்டிகிட்டு போங்கன்னு. இங்கே வரும்போது ஆராதனை நடந்துகிட்டே இருந்து இந்த முழங்கால் ஜெபம் நடந்துகிட்டே இருந்து நான் பின்னாடி போனேன். அப்போ பாஸ்டர் அம்மா ஜெபத்தில் இருந்தாங்க. பாஸ்டர் அம்மா உடனே என்னை பார்த்த உடனே எழும்பி வந்து மிக கரிசனையோட ப்ரேயர் ஆயில் எடுத்து என்னோடய கால் மொத்தத்துக்குமா ஃபுல்லாக எண்ணெய் போட்டு எனக்கு தடவி தந்தாங்க. அப்போவே ஒரு
பலன் இறங்கிட்டே இருந்து அப்புறம் இங்கே உள்ள அந்த ஜெபத்தில் நான் அங்கே கண்ணை மூடி ஜெபம் பண்ணிகிட்டே இருந்தேன். அந்த ப்ரேயர் ஒரு வல்லமையாய் அன்னை காணப்பட்டது. அங்கே இருக்கும் பொழுதே அந்த எனக்குள்ளாடி ஒரு தைரியமும் ஒரு ஒரு இது அந்த காலில் இருந்து ஒரு பலன் இறங்குறது மாதிரி உணரப்பட்டேன். அப்புறம் அந்த ப்ரேயர் முடிச்சுட்டு பாஸ்டர் வந்தாங்க. பாஸ்டரும் வந்து எண்ணெய் எல்லாம் பூசி நல்லா ஜெபம் பண்ணி விட்டாங்க. ஒன்றும் இல்லை மக்கா, ஒன்றும் செய்யாதுன்னு அனுப்பிவிட்டாங்க. அந்த வார்த்தை மிகவும் பலனுள்ளதாய் காணப்பட்ட என்னுடைய இருதயத்தில் மிக ஒரு பலனாய் காணப்பட்டது. ஒன்றும் செய்யாது ஏசப்பா, என்னை எதுக்கும் ஒப்பு கொடுக்க மாட்டேன், இந்த காயங்கள் சீக்கிரமாய் கா ஆறும் என்ன உள்ள ஒரு தைரியம் காணப்பட்டது. அதிலிருந்து அந்த ப்ரேயர் ஆயில போட்டுகிட்டே இருந்த ஏசப்பா சிறுக சிறுக அந்த வலிகளை எல்லாம் மாற்றிக்கொண்டே எனக்கு பலன் தந்து கொண்டே இருக்கிறார். இம்மட்டுமாய் இந்த வருஷத்தின் வாக்குத்தத்தின்படியே ஆபத்து காலத்தில் தேவன் எனக்கு அனுகூலமான துணையாயிருந்து பாதுகாத்து வந்த பாதுகாத்ததற்காய் தேவாதி தேவனை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். பெரிய ஒரு ஆபத்திலிருந்து கர்த்தர் தாங்கி ஏந்தி என்னை பாதுகாத்ததற்காய் தேவாதி தேவனை நன்றியோடு ஒரு விசை கூட துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். எங்களுக்கு அனுதினம் திறப்பிலே நிற்கிற எங்களுடைய ஆவிக்குரிய தகப்பனாருக்கும் தகப்பனாருடைய குடும்பத்தின் ஒவ்வொருவருக்கும் நன்றியை சொல்லி இந்த எளிய சாட்சியை முடிக்கிறேன்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அஹ், கர்த்தர் இந்த இடத்துல என்னை சாட்சியாய் நிறுத்தினதற்காக என் தேவனை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். அஹ், கடந்த மாதம் முழுவதிலும் கர்த்தர் அஹ், கண்ணின் மணி போல என்னையும் குடும்பத்தையும் அருமையாக என் தேவன் பாதுகாத்தார். அதற்காக கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். அஹ், கடந்த மாதத்திலே அநேக முறை வாகன விபத்துகள் நெருங்கி வந்த போதிலும் கர்த்தர் எதிலும் என்னை குடும்பத்தை ஒப்பு கொடுக்காதபடிக்கு தேவன் பாதுகாத்தார். அதற்காக கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரத்தை செலுத்துகிறேன். அதே போல் அன அநேக பலவீனங்கள் என்னை சூழ்ந்து கொண்டது. எல்லாவற்றிலும் கர்த்தர் கூடவே இருந்தார். கடந்த ஒரு வாரமும் அஹ், சுக பலவீனமாய் காணப்பட்டேன். ஆனாலும் ஒரு நாளும் முடங்கி கிடக்காதபடிக்கு எல்லா நாளும் பணிக்கு செல்லவும் கர்த்தர் கூட இருந்து வழி நடத்தினார். கர்த்தர் தாங்கினார். அதற்காக கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரத்தை செலுத்துகிறேன். அதே போல் வேலை பார்க்கிற இடத்திலேயும் அநேக நெருக்கங்கள், அஹ், முன்னாடி மாதிரி இல்லாமல் இப்போ அநேக நெருக்கங்கள் காணப்படுகிறது. எல்லாவற்றிலிருந்தும் கர்த்தர் என்னை அருமையாக வழிநடத்துகிறார். அதற்காக தேவாதி தேவனுக்கு கொடான கொடி ஸ்தோத்திரங்களை செலுத்துகிறேன். எங்களுக்காக அனுதினமும் ஜெபித்து வருகிற பாஸ்டருக்கும் பாஸ்டர் குடும்பத்திற்கும் நன்றியை செலுத்தி இந்த சாட்சியை முடிக்கிறேன்.
கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. தேவன் கடந்த மாதம் முழுவதும் என்னை என் குடும்பத்தையும் தேவன் கண்மணி போல பாதுகாத்து வந்த கிருபைக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். தேவன் அநேக நெருக்கங்கள் பாடுகள் மத்தியிலும் தேவன் எங்களை கண்மணி போல பாதுகாத்தார். எத்தனை நெருக்கங்கள், எத்தனை பலவீனங்கள். எனக்கு கூட பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகள், நிறைய நிறைய நாள் பார்த்திங்கன்னா ஜலதோஷம் போல் இருக்கும். ஆனால் அப்புறம் நைட்டு நைட்டு தூங்க முடியாது, ஒரு மூச்சு முட்டி அப்படி ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனாலும் தேவனை நோக்கி மாத்திரம் கூப்பிடுவேன். ஏசப்பா எனக்கு நல்ல தூக்கம் இல்லை ஏசப்பா, நெரு நெருக்கமாக இருக்குது ஏசப்பா, எப்பொழுதும் ஏசப்பா இல்லை ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, அவனை உன்னை விடுவிப்பேன், நீ அறியாத எட்டதான் பெரிய காரியங்களை செய்வேன்னு சொன்ன தேவன் ஒவ்வொரு நாளும் என்னை அவர் கூப்பிடும்போது என்னை அவர் அறியாத எட்டதமான காரியங்களை செய்கிறார். அதற்கு அஸ்தத்தனை ஸ்தோத்திரிக்கிறேன். அதுபோல் கடந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா என் அப்பாவுக்கு பிளட்டு பிளட்டு வாந்தி, எனக்கு என்னென்னு தெரியாது. நான் வேலைக்கு போயிட்டு நைட்டு எட்டு மணிக்கு வரேன். இந்த எங்கள் ஊருக்குள்ளே வரும்போது நிறைய பேர் கேட்டாங்க, என்னாச்சு அப்பா என்னாச்சுன்னு. எனக்கு என்னென்னு தெரியாது, என்னோட கையில் ஃபோன் இல்லாதனால எனக்கு தெரியாது என்னென்னு. அப்போ எப்படின்னா என்னென்னு எனக்கு தெரியாத அப்படி போயிட்டு வந்தேன். வீட்டில் வந்து விசாரித்தேன். அப்போ ஒய்ஃப் ஒய்ஃபு சொன்னாங்க இப்படி அப்பா நைட்டு அப்பா அப்படி சீரியஸாக இருக்காங்க, ஐசியில் வச்சுருக்காங்கன்னு. அப்போ எனக்கு என்னென்னு தெரியாது. நம்ம அப்போ நம்ம உடனே என்ன பண்ணேன்னா பாஸ்டர் மாத்திரம் ஃபோன் பண்ணேன். சொல்லிட்டு ஏசப்பா நான் ப்ரேயர் பண்ணேன். ஏசப்பா எனக்கு வந்து எந்த எந்த தகுதியும் இல்லை ஏசப்பா, இந்த பண வசதியும் இல்லை, தேவனாண்ட அப்பா சுகப்படுத்துங்கன்னு சொல்லி ப்ரேயர் பண்ணேன். பாஸ்டரும் ப்ரேயர் பண்ணாங்க. அதே போல் தேவன் காலையில் ஆஸ்பத்திரிக்கு போயிருந்தேன். தேவன் கண்மணி போல் அப்பா பாதுகாத்திருந்தார். அதற்காக ஸ்தோத்திரிக்கிறேன். ஒரு வார காலம் இருந்தாங்க. தேவன் நிறைய இது இருக்கிறதுல அப்போ அம்மாவுக்கு பலவீனம், என்னால் அம்மா கூட இருந்தாங்க, ரெண்டு தம்பி இருந்தாங்க கூட, எல்லாரையும் தேவன் பாதுகாத்து கொண்டார். அதற்காக தான் ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த அவர் நல்லா சுகத்தோடு பலத்தோடு அவர் விலையின சரீரத்தில் பார்த்தாங்கன்னா எந்த விலையும் இல்லை, நல்லா பலத்தோடும் சுகத்தோடு நடந்து எல்லாம் நடக்கும் தெரியவும் நல்ல உணவு சாப்பிடவும் தேவன் கிருபை கொடுத்திருக்கிறார். அதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக.